ரிச்சர்ட் உம்பிராண்ட் சிறையில் அடைக்கப்பட்ட பின்பு அவருடைய மனைவியையும் கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். சபீனா அவர்கள் சிறையில் அனுபவித்த துன்பங்கள் அநேகமாகவும் மிகவும் வேதனை உள்ளதாகவும் இருந்தது. அங்கு சிறையில் அடைக்கப்பட்ட இளம் வாலிப பெண்கள் சிறை காவலர்களால் கெடுக்கப்பட்டு விடுவார்கள். அவர்கள் பெண்களை பரியாசம் செய்த அக்கிரமம் மிகவும் கொடூரமானது. கால்வாய் வெட்டும் வேலையில் பெண்களை கடினமாக வேலை செய்யுமாறு கட்டாயப்படுத்தினார்கள். அது மாத்திரமல்லாமல் அவர்களும் ஆண்கள் செய்கிற அளவுக்கு வேலை செய்ய வேண்டுமென்று கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். கடுமையான குளிர்காலத்திலும் கூட அந்த சிறை காவலர்கள் பெண் கைதிகளை பூமியை தோண்டும் வேலையை செய்யும்படி வற்புறுத்தினார்கள். வேசிகளை கொண்டு அவர்களை மேற்பார்வையிடும்படி வைத்தனர். அந்த வேசிகள் கர்த்தருக்குள் உண்மையான விசுவாசிகளை அதிகமாக துன்பப்படுத்தினார்கள். இவ்விதமாக கொடுமைகளின் மத்தியில் சபீனா சில சமயங்களில் ஆடு மாடுகளைப் போல் புல் பூண்டுகளை தின்றிருக்கிறார்கள். கால்வாய் வெட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த போது பசியால் வாடிய பெண் கைதிகள் எலிகளையும் பாம்புகளையும் தின்ன வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. சிறை காவலர்கள் பெண் கைதிகளை தானுபி என்று சொல்லப்பட்ட குளங்களில் தூக்கி எறிந்து பின்பு மீன்களை பிடிப்பது போல திரும்பவும் அவர்களை பிடித்து கரையேற்றி விளையாடுவது ஞாயிற்றுக்கிழமைகளில் அவர்களுடைய பொழுதுபோக்குகளில் ஒன்றாகும். நனைந்த அவர்களுடைய சரீரங்களை பார்த்து சிரித்து நையாண்டி பண்ணுவார்கள். பிறகு மறுபடியும் அவர்களை அந்த குளத்தில் வீசி எறிந்து விளையாடுவார்கள். இவ்விதமாக சபீனாவும் துன்பப்படுத்தப்பட்டிருக்கிறார். ரிச்சர்டும் சபீனாவும் சிறையில் அடைக்கப்பட்டதால் அவர்களுடைய மகன் மிகாய் தெருவில் அலைந்து திரியும் நிலை ஏற்பட்டது. அதனால் வாழ்க்கை அவனுக்கு கசப்பாக தோன்றி அவ்வளவு நாளாக அவன் நம்பியிருந்த தெய்வ பக்தியை சந்தேகித்து பலவாறு கேள்விகள் கேட்க ஆரம்பித்தான். மேலும் தானே சம்பாதிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. கம்யூனிஸ்ட் நாடுகளில் கிறிஸ்தவ உயிர் தியாகிகளின் குடும்பங்களுக்கு உதவுவது பெரிய குற்றமாக கருதப்படும். இதனால் மிகாய்க்கு உதவி செய்து வந்த 2 பெண்கள் அந்த காரணத்திற்காக கைது செய்யப்பட்டு மிகவும் கொடூரமாக அடிக்கப்பட்டார்கள். அதன் பின் 15 வருடங்கள் ஆன பின்பும் கூட அவர்கள் நடக்க முடியாமல் முடமாக்கப்பட்டார்கள். மேலும் தன்னுடைய வாழ்க்கையையும் பொருட்படுத்தாமல் மிகாயை தன்னுடைய வீட்டிலே வைத்து காப்பாற்றிய ஒரு பெண்ணிற்கு 8 வருடம் சிறை தண்டனை விதித்தார்கள். கால்களினாலே உதைத்து அவளுடைய பற்கள் எல்லாவற்றையும் உடைத்து சரீரத்திலிருந்த எலும்புகள் அனைத்தையும் முறித்து விட்டார்கள். அதனால் அவள் எந்த வேலையும் செய்ய முடியாமல் முடமாக்கப்பட்டார். இப்படி கிறிஸ்துவுக்கென்று பெண்கள் செய்த அநேக காரியங்கள் பிரமிக்கத்தக்கது.